என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கைக்காக நீ நிறைய திட்டங்களை வைத்திருக்கின்றாய். பல திட்டங்களை போடுகின்றாயே தவிர எது நன்மை தரும் என்பது உனக்கு தெரியாது. திட்டங்களை தீட்டி வைத்த நீ அதை எப்படி செயல்படுத்துவது என்கின்ற வழி தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நடந்ததும் நடக்கப் போவதும் என்னுடைய பிள்ளைக்கு எது நன்மை தரும் என்பதும் எனக்கு தெரியும். எவன் ஒருவன் தன்னுடைய ஆசைகளை தன்னுடைய மனதின் ஆடி ஆழத்தில் இருக்கும் விருப்பத்தை என்னுடைய பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு பூரண விசுவாசத்துடன் எதிர்பார்க்கும் போது நான் அவனை நல்ல வழியிலேயே வழிநடத்துவேன். அனன்யமாக சரணாகதி அடைந்த பக்தனை எந்த விதமான ஆபத்தும் வராமல் காப்பாற்றுவது என்னுடைய விரதம் என்பதை நினைவில் வைத்துக்கொள். அப்படியாக என்னிடம் சரணாகதி அடைந்த என்னுடைய செல்ல பிள்ளை நீ. உன் மீது எனக்கு இருக்கும் அன்பு எல்லையற்றது. நீயே என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். நீயே என்னை விட்டு விலகினாலும் நான் உன்னை விட்டு விலகிச் செல்ல மாட்டேன். உனக்கும் எனக்கும் இடைவெளி ஏதுமில்லை. நாம் இருவரும் எப்போதும் இணைந்தே இருக்கின்றோம். ஒவ்வொரு முறையும் என்னுடைய பாதங்களில் உன்னுடைய தலை சாய்ப்பது உடலளவில் நீ செய்யப்படும் மரியாதை மட்டுமே. என் பிள்ளை என்னோடு ஒன்றியவன் என்கின்ற எண்ணத்திலேயே என்னை வழிபட வேண்டும். நானும் என்னுடைய பிள்ளையை தன்னில் ஒன்றியவன் என்கின்ற நிலைப்பாட்டிலேயே ஏற்கின்றேன். இவ்வாறான பரஸ்பர அன்பை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கும் எனக்குமான இந்த பந்தம் தெய்வீக பந்தம். நீ வேண்டும் என்றாலும் வேண்டாம் என்றாலும் உனக்கு தர வேண்டியதை நான் தந்தே தீர்வேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே, பயப்படாதே, பதற்றப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். உனக்கு அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும் நானே அளிப்பேன். என்னுடைய பக்தனின் வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு நிகழ்வும் என்னுடைய அனுமதி இல்லாமல் நடக்காது. உன்னுடைய வாழ்வில் என்ன நடந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை நீ முழுமையாக நம்பு. நீ உன்னுடைய வாழ்க்கையில் ஆயிரம் திட்டங்களை வைத்திருக்கலாம். ஆனால் உன்னுடைய அப்பா நான் என் பிள்ளைக்காக உறுதியான இறுதியான திட்டம் ஒன்றை தீட்டி வைத்திருக்கின்றேன். அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கான அத்தனை வழிமுறைகளையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். கூடிய விரைவில் என் திட்டம் உன்னுடைய வாழ்க்கையில் நடைமுறைக்கு வரும். உன்னை தயார்படுத்திக் கொள். எனது பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. அளவில்லாத மகிழ்ச்சியை நீ அடையப் போகின்றாய். எனது காலடி படும் நேரம் சுபிக்ஷமாக போகின்றாய். இதுவரை இல்லாத அளவு பெரும் அளவு இரட்டிப்பு மகிழ்ச்சியுடன் நீ இருக்கப் போகின்றாய். நீ என்னிடத்தில் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறப் போகின்றன.
நீ விரும்பியதெல்லாம் தப்பாமல் கிடைக்கப் போகின்றது. உன்னை பார்த்து ஏளனமாக சிரித்தவர்கள் வியக்கும் வண்ணம் உன்னை வாழ்வில் உயர்த்தப் போகின்றேன். உனக்கான என்னுடைய திட்டம் நடைமுறைக்கு வரும் நேரம் நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் பெறுவாய். நீ தொலைத்த சந்தோஷத்தை நான் மீட்டுத் தரப்போகின்றேன். சர்வ சௌபாக்கியத்துடன் சர்வ மங்களமாய் குறைவொன்றும் இல்லாத நிறைவான வாழ்க்கை வாழப் போகின்றாய். என்னுடைய திட்டம் செயல்முறைக்கு வரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இதோ இப்பொழுதே இன்றே என்னுடைய திட்டங்களை உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இன்று உன் இதயம் எதற்காக உருகிக் கொண்டிருக்கின்றதோ அதை நான் ஊடுருவி பார்க்கப் போகின்றேன். உன்னை பாதுகாக்கவே நான் உன்னுடனே இருக்கின்றேன். ஒவ்வொரு நொடிப்பொழுதும் உன்னை நான் தேற்றுகின்றேன். ஆனால் மாயத்திரை உன்னை என்னிடமிருந்து மறைக்கும் பொழுது நீ படுகின்ற துக்கத்தை சகிக்க முடியாமல் நான் தவித்துப் போகின்றேன். மனதை தேற்றிக்கொள். கருமத்தின் தீவிரத்தை இதுவரை நான் அனுமதித்தேன். இதுவரை அது மிக தீவிரமாக இருந்தது. இனி உன் கர்மாக்களை நான் தீர்க்கப் போகின்றேன். நீ இனிமேல் சந்தோஷமாக இருப்பாய். இனி உனக்கு நானே நிரந்தர வெளிச்சமாக இருப்பேன். இனி உன் மன வலிகள் அனைத்தையும் நான் குறைத்து விடுவேன். இதுவரை நீ சிந்திய கண்ணீரின் வலிகள் அனைத்தும் சிதறிப் போகும். இனி உன் கவலைகளை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். அது உன் வேலை அல்ல. இதன் பிறகு அது என்னுடைய வேலை. வெளிப்படையாகவே உன் கண்கள் பார்க்கும்படியாக உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நான் சரி செய்யப் போகின்றேன். என்ன நடந்தாலும் அது என்னால் நடைபெறுகின்றது என்று பொறுமையாக இரு. கை கட்டி வேடிக்கை மட்டும் பார். நாளை முதலே, நாளை விடியல் முதலே உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நான் தீர்த்து வைக்கப் போகின்றேன். இதுவரை நீ இதை செய்து கொடு, அதை செய்து கொடு, என் வாழ்வில் எந்த நல்ல விஷயங்களும் நடக்காதா என்று என்னிடம் கேட்டுக்கொண்டிருந்தாய் அல்லவா? வேண்டி வேண்டி இதுவரை நீ கேட்டுக்கொண்டிருந்த நாட்கள் முடிந்து அப்பா எனக்கு போதும் போதும் என்று சொல்லப் போகின்றாய். இவை அனைத்தையும் நடத்தி கொடுத்ததற்கு பெரிய நன்றி என்று என்னிடம் கூறப் போகின்றாய். நீ உன்னுடைய மனதார எனக்கு நன்றியை மட்டும் சொல், அதுவே எனக்கு போதும். உன்னுடைய அனைத்து பிரச்சனைகளையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என்ன நடக்கிறது என்பதை மட்டும் நீ சந்தோஷமாக வேடிக்கை பார். என் அன்பு குழந்தையே, எனதிந்த வார்த்தைகளை நீ கேட்டுக்கொண்டிருந்தாயானால் நிச்சயம் உன் வாழ்வில் என்னுடைய அற்புதங்கள் நிகழும். எனதிந்த வார்த்தைகளை நம்பு. நீ என்னிலும் நான் உன்னிலும் இருக்கும் வரை அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். இவை அனைத்தையும் நான் வெறுமனே உனக்கு செய்து தரமாட்டேன். எனக்கு இரண்டு பைசாக்களை எடுத்து வை. நம்பிக்கை, பொறுமை என்ற இரண்டு பைசாக்களை பெற்றுக்கொண்டுதான் இவை அனைத்தையும் நான் உன் வாழ்வில் நடத்தி காட்டுவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, மங்களகரமாக மலர்ந்த இந்த நன்னாளில் நல்ல செய்திகளையே இந்த நாள் முழுவதும் கேட்கப் போகிறாய். இந்த கலியுகத்தின் அப்பா நான் உன்னோடுதான் இருக்கின்றேன். கவலைப்படாதே. உன் அப்பாவின் பார்வையால் பாவங்கள் விலகும், கவலைகள் தீரும், கஷ்டங்கள் நீங்கும், கொடுமைகள் விலகும், வருங்காலம் மிகவும் பலமாக மாறும். இன்று உன் வருத்தங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் நீண்ட நாள் போராட்டங்களுக்கும் தீர்வு ஒன்று கிடைக்கும். அதற்காகத்தான் உன் அப்பா நான் வந்திருக்கிறேன். நான் பேசுவதை முழுமையாக கேட்டுக்கொண்டு என் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள் என் தங்கமே. என் அப்பா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள், துயரங்கள், இரவும் பகலுமாக அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறேனே, உங்களுக்கு கேட்கவில்லையா என்று கேட்கிறாயா? எத்தனை காலங்கள்தான் இந்த கவலைகளோடும் துன்பங்களோடும் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று கேட்கிறாயா? உன்னுடைய அனைத்து கேள்விகளுக்கும் இன்று விடையளிக்கவே நான் வந்திருக்கிறேன். எதை செய்தாலும் என்னிடம் கேட்டுச் செய் என்று நான் சொன்ன வார்த்தைகளை அடிக்கடி நீ மறந்து விடுகிறாய். அந்த அளவிற்கு உன் கவனம் சிதறுகிறது. நான் தான் சொல்கிறேனே, உன்னுடைய அனைத்து காரியங்களிலும் நானே முன்னின்று நடத்துவேன் என்று. உன்னை வெற்றி பாதையில் நடத்திச் செல்வேன் என்பது என்னுடைய வாக்கு. அதற்கு கொஞ்ச காலம் பொறுமையாக.